King Kohli எப்படா சதம் அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு நேத்து விருந்து கொடுத்திருக்காரு. 81வது சதத்தை பதிவு செஞ்சிருக்காரு விராட் கோலி அவர்கள். கிட்டத்தட்ட ரொம்ப லாங் டைமுக்கு அப்புறம் டெஸ்ட் போட்டியில மீண்டும் ஒரு சதத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அது நம்ம சொந்த மண்ணில் நியூசிலாந்துக்கு எதிராக ஒரு ரன் கூட சரியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத விராட் கோலி அவர்கள் ஆஸ்திரேலியாவுன்னு போயிட்டாவே போதும், அவருக்கு 101 எழுதி வச்சிடலாம். அப்படிதான் நேத்து பெர்த் மைதானத்துல இரண்டாவது இன்னிங்ஸ்ல சதம் விளாசி சும்மா அசத்திருக்காரு. ஆஸ்திரேலியா பவுலர்களுக்கு டஃப் கொடுத்திருக்காருங்க. அவரை விக்கெட்டே எடுக்க முடியல, அந்த அளவுக்கு தரமான ஒரு இன்னிங்ஸ் கொடுத்திருக்காரு. மிச்சில் ஸ்டார்க் ஓவராலா சும்மா பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. என்ன சிக்ஸுங்க, சும்மா இறங்கி இறங்கி வெளுத்து வாங்குறாரு. வேற லெவல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. நேத்து சதம் அடிச்ச உடனே கேப்டன் ஜஸ்பிரித் பும்ரா என்ன சொல்லிட்டாருன்னா டிக்ளேர் பண்றேன்னு சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட 538 ரன்கள் இலக்குடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலிய அணிக்கு இரண்டாவது இன்னிங்ஸிலும் வந்து இந்திய பவுலர்கள் வந்து ஆப்பு வச்சுட்டாங்க. தொடர்ந்து மூணாவது நாள் இறுதி ஆட்டத்துல 3 விக்கெட்டை வந்து உடனே வீழ்த்திட்டாங்க. ஸோ என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலுமே எல்லா ரசிகர்களுக்கும் எதிர்பார்ப்பு என்னன்னா விராட் கோலி அவர்கள் எப்ப சதம் அடிப்பாரு, எப்ப அந்த 80லிருந்து 81 மாறும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அது வந்து ரொம்ப நாளாவே போயிடுச்சு. கோலி அவர்களின் ரீசெண்ட் ஃபார்ம் குறித்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னடா இது விராட் கோலி இப்படி ஆடிட்டு இருக்காரு, எப்படா அவர் வந்து அந்த சதத்தை வந்து அடிப்பாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் சச்சின் சாதனையை முறியடிப்பதற்கு இன்னும் வெறும் 19 சதங்கள் மட்டும்தான் அடிக்க வேண்டும். ஸோ இந்த 81ன்றது சீக்கிரமா 91 மாறும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. கண்டிப்பாக இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோபில இந்த சீரீஸ்ல 5 டெஸ்ட்ல கண்டிப்பா கோலிக்கு இன்னும் 2 சதம் கண்டிப்பா உறுதியா வந்து இருக்கு அப்படின்றது எல்லா ரசிகர்களுடைய ஒரு நம்பிக்கையா இருக்கு. ஏன்னா கோலி அவர்கள் மீண்டும் ஃபார்முக்கு வந்திருக்காரு. ஸோ அதுவும் ஆஸ்திரேலியால வந்திருக்காரு. கண்டிப்பா இது ரொம்பவே இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையா இருக்கும். நம்பிக்கை இருக்கிறது மட்டும் இல்லாம கண்டிப்பா வேற லெவல் இருக்க போகுது. நம்ம வந்து கண்டிப்பா கோலி அவர்களின் ஆட்டம் வந்து இன்னும் அதிகப்படியான ஆக்ரோஷமான ஆட்டத்தை வந்து இன்னும் காண்றதுக்கு ரெடியா இருக்கணும். இன்னும் முதல் டெஸ்ட் போட்டியில கண்டிப்பா இந்திய அணி வின் பண்ற சுச்சுவேஷன்ல இருக்காங்க. ஸோ அடுத்து இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் கோலியுடைய இந்த அக்ரெசிவான ஆட்டம் கண்டிப்பாக மீண்டும் வர வேண்டும். அந்த இன்னும் இதுக்கு முன்னாடி ஆடின ஆட்டம் வந்து அதே மாதிரியே அந்த நேச்சுரல் ஆட்டம் இன்னைக்கும் அடுத்து இந்த சீரீஸ்லயும் கண்டிப்பா வரணுன்றது எல்லாருடைய ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனா கோலி அவர்கள் நேற்று அடித்த அந்த சதம் என்பது மிகப்பெரிய ஒரு நல்ல நாக்குங்க. கண்டிப்பா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதனாலதான் கோலி அவர்களுக்கு அந்த செஞ்சுரி அடிச்ச உடனே அங்க மைதானத்தில் இருந்த எல்லா ரசிகர்களுமே எழுந்து ஒரு சல்யூட்டை போட்டாங்க. கோலி அவர்களும் சல்யூட்டு போட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. கோலி அவர்கள் 81வது சதத்தை பதிவு செய்ததை பற்றியும் இந்திய அணியின் அந்த ஆட்டத்தை குறித்தும் அதே மாதிரி ஆஸ்திரேலியா மண்ணில் கோலியுடைய இந்த ஆதிக்கம் இன்னும் தொடர வேண்டும் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா இந்த தொடர்ல விராட் கோலிக்கு இன்னும் 2-3 சதங்கள் பெண்டிங்ல இருக்கு. கண்டிப்பா கோலி அவர்கள் மீண்டும் கம்பேக் பண்ணி அந்த அக்ரெசிவான ஆட்டத்தை அந்த ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து தொடங்க போறாரு. ஸோ கோலியுடைய ஆட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.